இப்போ ஆர்த்தோபிளாஸ்டி சர்ஜரி பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆர்த்தோபிளாஸ்டின்றது வந்து பேசிக்கலி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. சிம்பிள் டேர்ம்ஸில் சொல்லணும்னா காமனாக வந்து நமக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்கறது வந்து lower limb joints, hip, knee, ankle. அதுக்கப்புறம் சொல்ல போனால் ஷோல்டர், எல்போ, இதெல்லாம் அப்பர் லிம்பில் வர்றது. காமனாக but most commonly knee is getting replaced. ஏன்னா நீல தான் சீக்கிரமாக வேர் அவுட் வேர் அண்ட் டேர் ஆறுது, எல்லாமே நீல காமன். அதுக்கடுத்து சில மெடிக்கல் கண்டிஷன்ஸு, ஹிப்பில் வந்து ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் இருக்குது. அதாவது அந்த பந்து கிண்ண மூட்டில் அந்த ஹெட்டுக்கு வந்து ரத்தம் ஓட்டாமல், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இது ஒரு ஹிப் ஜாயிண்ட், இதில் வந்து இந்த உள்ள பால் இருக்கும், சாக்கெட் இருக்கும், அது அலைனாரெல்லாம் மூவ் பண்ணுறோம். இதுக்கு ரத்த ஓட்டம் போகாமல் அந்த ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்ன்னு சொல்லி ஜாயிண்ட் சீக்கிரமாக சில பேருக்கு தேய்மானம் வந்துடும். ஆல்காலிக்ஸ்க்கோ இல்லை லிவர் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஸ்மோக்கிங் எக்ஸசிவாக பண்ணுறவங்களுக்கு, இல்லை இந்த ஸ்டீராய்டு அப்யூஸ், ஆஸ்மாக்கெல்லாம் நிறைய ஸ்டீராய்டு டிபெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏவிஎன் காமனாக வரும், யங் ஏஜில் வரும். இந்த மாதிரி இருக்கும்போது ஜாயிண்ட் டிஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒன்றும் வேறு வழியே கிடையாது. அது வந்து நான் சொன்ன மாதிரி பெயின், ஸ்டிஃப்னஸ் அண்ட் டிஃபார்மிட்டி, அவங்களுக்கு resting pain, unable to, young ஏஜில் ஒரு 30 வயசில் அவனுக்கு நடக்க முடியலன்னா போய் சம்பாதிக்க முடியாது அவனால. He may be the bread winner of the family. அவங்க போகணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணாதான் அவங்க போய் வேலையை பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு நம்ம ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம், which has got fairly good results. இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு நார்மலாக சிமெண்டட்னு சொல்லுவாங்க, அன்சிமெண்டட்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஓல்ட் ஏஜாக இருந்தால் சிமெண்டட் பண்ணுறோம். யங் ஏஜில் இப்போ uncemented implants are doing very well. People young, we are able to confidently replace for young people also. So they are doing their fairly, அவங்களோட ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் ஜாயிண்ட் வந்துடும். அது மாதிரி இப்போ வந்துருச்சு. அந்த மாதிரி கண்டிஷனுக்கு joint replacement is a good option. இது மெயினாக it is end result. End இப்போ வேறு கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம எக்ஸாஸ்ட் பண்ணிட்டோம், ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது இதுதான் பண்ணி ஆகணும்.